வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் ஒரு குருவும் அவருடைய சீடனும் அடர்ந்த காடு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்தார்கள். குரு மிகவும் ஞானமானவர். சீடன் அவரிடம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள மிகவும் ஆர்வமாக இருந்தான். அவர்கள் நடந்து கொண்டிருக்கும் போது குரு திடீரென்று ஒரு சிறிய செடியின் முன் நின்றார். அது புதிதாக முளைத்திருந்தது. இன்னும் மென்மையானதாக இருந்தது. குரு சீடனை பார்த்து, மகனே, இந்த சின்னஞ்சிறிய செடியை பிடுங்கு என்றார். சீடன் குருவின் கட்டளையை கேட்டு புன்னகைத்தான். அவன் சற்றும் யோசிக்காமல் அதை தன் விரல்களால் பிடித்து ஒரே நொடியில் வேரோடு பிடுங்கி எறிந்தான். இது மிகவும் எளிதானது குருவே என்றான் சீடன். குரு எதுவும் பேசாமல் புன்னகைத்தபடி தலையசைத்துவிட்டு பயணத்தை தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்ற பிறகு நான்கு அடி உயரம் கொண்ட ஒரு செடியைக் கண்டனர். அதன் இலைகள் அடர்த்தியாகவும் வேர்கள் கொஞ்சம் ஆழமாகவும் இருந்தன. குரு மீண்டும், இப்போது இதை பிடுங்கு என்றார். சீடன் இந்த முறை கொஞ்சம் சிரமப்பட்டான். அவனுக்குச் சற்று வியர்த்தது. ஆனால் சில நிமிட போராட்டத்திற்குப் பிறகு அந்தச் செடியையும் பிடுங்கி எறிந்தான். கொஞ்சம் கடினம்தான், ஆனால் சாத்தியமானது என்றான் பெருமையுடன். குரு மீண்டும் புன்னகைத்துவிட்டு இருவரும் தொடர்ந்து நடந்தனர். அடுத்ததாக அவர்கள் ஒரு பெரிய புதர் செடியின் அருகில் வந்தனர். அதன் வேர்கள் மண்ணுக்குள் மிக ஆழமாக பதிந்திருந்தன. குரு, இப்போது இதை பிடுங்கு என்றார். சீடன் இந்த முறை கடுமையாக போராட வேண்டியிருந்தது. அவன் தன் கைகளை முழுமையாக பயன்படுத்தி உடல் பலம் கொண்டு அதை இழுத்தான். நீண்ட போராட்டத்திற்குப் பிறகு மூச்சிரைத்தபடி அந்த புதர் செடியை பிடுங்கி எடுத்தான். அவன் வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில் குருவை பார்த்தான். ஆனால் குரு எதுவும் பேசாமல் அமைதியாக நடந்தார். சிறிது நேரம் கழித்து அவர்கள் ஒரு மிகப்பெரிய பழமையான மரத்தின் அருகில் வந்து நின்றனர். அதன் தண்டு மிகவும் தடிமனாக இருந்தது. ஆழமாக பதிந்திருந்த அதன் வேர்கள் மண்ணின் மேற்பரப்பில் தெரிந்தன. குரு நின்று சீடனிடம், இப்போது இந்த மரத்தை பிடுங்கிவிடு என்றார். சீடன் அதிர்ச்சியடைந்தான். அவன் குருவை பார்த்து, குருவே, இது எப்படி சாத்தியம்? இந்த மரத்தை என் வாழ்நாள் முழுவதும் முயற்சி செய்தாலும் அசைக்கக்கூட முடியாது என்றான். இதைக் கேட்ட குரு உரக்கச் சிரித்தார். அந்தச் சிரிப்பில் ஞானத்தின் ஒலி கேட்டது. குரு மெதுவாக பேச ஆரம்பித்தார். மகனே, இதுதான் நான் உனக்கு கற்றுக் கொடுக்க நினைத்த பாடம். இந்த மரம் ஒரே நாளில் இவ்வளவு பெரிதாக வளரவில்லை. இது ஒரு சிறிய செடியாக இருந்தபோது நீ அதை எவ்வளவு எளிதாக பிடுங்கினாய். ஆனால் அது வளர வளர அதன் வேர்கள் ஆழமாக பதிந்துவிட்டன. இப்போது அதை வேரோடு பிடுங்குவது அசாத்தியமான காரியம்.
மனிதனின் கெட்ட பழக்கங்களும் இப்படித்தான். ஒரு கெட்ட பழக்கம் புதிதாக சின்னஞ்சிறியதாக இருக்கும்போது அதை விட்டுவிடுவது மிகவும் எளிது. ஆனால் அதை நாம் கவனிக்காமல் விட்டால் அது இந்த மரத்தின் வேர்களைப் போல் நம் வாழ்க்கையில் ஆழமாக பதிந்துவிடும். பிறகு அதை மாற்ற முயற்சி செய்தாலும் அது மிகவும் கடினமான ஒன்றாக மாறிவிடும். சீடன் தன் தவறுகளை உணர்ந்து தலை குனிந்தான். அவன் குருவின் ஞான வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டான். குரு தனது பேச்சின் முக்கிய கருத்தைச் சொன்னார். ஆகவே உன் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு கெட்ட பழக்கம் முளைக்கும் போதே அதை உடனடியாக வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. காலம் தாழ்த்தினால் அந்த பழக்கம் உன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக ஆக்கிரமித்து அதிலிருந்து மீள்வது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத ஒன்றாகிவிடும். இந்த கதை சீடனுக்கு மட்டுமல்ல, நம் அனைவருக்கும் ஒரு பெரிய பாடம். நம் பழக்கங்களே நம் எதிர்காலத்தை வடிவமைக்கின்றன. எனவே நல்ல பழக்கங்களை ஆரம்பத்திலேயே வளர்த்துக் கொள்வோம். கெட்ட பழக்கங்கள் முளைக்கும் போதே அதை உடனடியாக வேரோடு பிடுங்கி எறிவோம்.